ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை என்பதே மிக அற்புதமான கட்டுக்கதைதான் என்று கூறியவர் டென்மார்க் எழுத்தாளர் ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன். அன்பு என்ன செய்யும்? சிரிக்க வைக்கும், பரவசப்பட வைக்கும், நெகிழ வைக்கும், சில நேரங்களில் கதறி அழவும் வைக்கும். எதிர்பாராத தருணங்களில் மனதுக்கு நெருக்கமானவர்களை இழக்கும் போது ஏற்படும் வலி தாங்க முடியாதது. அந்த நேரத்தில் இறந்தவர்களின் மேல் யாரோ வெளிப்படுத்தும் அப்பழுக்கற்ற அன்புதான் மனதை கொஞ்சமாவது ஆற்றுப்படுத்தும். அந்த மாபெரும் இழப்பையும் தாண்டி எதிர்காலத்தை எதிர்கொள்ள சிறிது தெம்பையும் கொடுக்கும். இணையத்தில் அதிகம் பகிரப்பட்ட படிக்கப்பட்ட ஆங்கில கதை ஒன்று உண்டு. இத்தனைக்கும் இதை எழுதியவரின் பெயர் கூட இல்லை. அந்த சிறுவனின் பெயர் டாமி. பத்து வயது. அவனுடைய அப்பா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவனை சர்ச்சுக்கு அழைத்து போவார். எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். திடீரென்று போர் சூழல். குடும்பத்தை விட்டுவிட்டு போர் முனைக்கு கிளம்பி போனார். வீட்டில் டாமின் அம்மாவும் பாட்டியும் மட்டும் இருந்தார்கள். ஒவ்வொரு நாள் இரவும் உறங்குவதற்கு முன்பு அப்பா சொல்லிக் கொடுத்ததைப் போலவே கடவுளிடம் பிரார்த்தனை செய்வான் டாமி. ஒரு நாள் போருக்கு போன வீரர்கள் எல்லாம் வீட்டுக்கு திரும்புவதாக செய்தி வந்தது. டாமியும் அவனோட அம்மாவும் துறைமுகத்துக்கு போனார்கள். வீரர்கள் வரும் கப்பல் சற்று தொலைவில் கடலில் நின்றுவிடும். அவர்கள் படகுகளில் ஏற்றப்பட்டு கரைக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். டாமியும் அம்மாவும் கரையில் காத்திருந்தார்கள். அங்கே அவர்களைப் போலவே பல பேர் காத்திருந்தார்கள். அப்பாவை, கணவனை, மகனை, சகோதரனை வரவேற்பதற்காக பல பெண்களும் அவர்களின் குழந்தைகளும் அங்கே வந்திருந்தார்கள். வீரர்களை ஏற்றிக்கொண்டு ஒவ்வொரு படகாக வந்தது. கடைசி படகும் வந்துவிட்டது. ஆனால் அன்றைக்கு டாமின் அப்பா வரவில்லை. வீட்டுக்கு திரும்பிய போது டாமி களைத்து போயிருந்தான். பேருக்கு எதையோ சாப்பிட்டான். பாட்டியை அணைத்து முத்தம் கொடுத்தான். குட் நைட் சொன்னான். தன் அறைக்கு போனான். படுக்கையில் வந்து பிரார்த்தனை செய்தான். கடவுளே, நான் டாமி. நானும் அம்மாவும் இன்று முழுக்க கடற்கரையில் காத்திருந்தோம். அப்பா படகை தவற விட்டிருப்பார் என்று நினைத்தோம். அடுத்தடுத்து வரும் படகுகளுக்காக காத்திருந்தோம். எல்லா படகுகளும் திரும்பி போய்விட்டன. சீருடையில் இருந்த உயரமான ஒரு மனிதர் சொன்னார், எல்லா வீரர்களும் இறங்கிவிட்டார்கள் என்று. அவர் சொன்னது தவறு கடவுளே. ஏனென்றால் வந்த ஒரு படகிலிருந்து கூட என் அப்பா இறங்கவில்லை. அம்மா அழுவதை பார்க்க எனக்கு பாவமாக இருந்தது. தயவு செய்து அப்பாவை வீட்டுக்கு அனுப்பி வையுங்கள் கடவுளே. அப்போதுதான் அம்மா அழுகையை நிறுத்துவார். நன்றி. அந்த வாரம் முழுக்க அம்மா அழுது கொண்டே இருந்தார். போனில் யார் யாரிடமோ மற்ற வீரர்களைப் போல டாமியின் அப்பா ஏன் வரவில்லை என்று கேட்டபடி இருந்தார். ஏழாம் நாள் இரவு டாமி வழக்கம் போல் பிரார்த்தனை செய்தான். கடவுளே, நான் டாமி. அம்மா சதா ஜன்னல் அருகே அமர்ந்து வெளியே வெறித்து பார்த்தபடி இருக்கிறார். முன்பு போல ஆர்வமாக சமைப்பதோ வீட்டை தூய்மைப்படுத்துவதோ இல்லை. அடிக்கடி போனில் அப்பாவை ஏன் வீட்டுக்கு அனுப்பவில்லை என்று கேட்கிறார். தெருக்கோடியில் இருக்கும் அம்மாவின் சிநேகிதி திருமதி நெல்லி நெல்லி பார்க்கர் விசாரிக்க வந்தபோது அழுது தீர்த்து விட்டார். கடவுளே, நீங்கள் தான் அப்பாவை உங்களுடன் வைத்திருக்கிறீர்கள் என்று அவர் சொல்வதை கேட்டேன். அப்படி இருந்தால் அப்பாவிடம் இதுதான் வீட்டுக்கு திரும்புவதற்கான நேரம் என்று சொல்வீர்களா? ஏனென்றால் அம்மாவும் நானும் அவர் இல்லாமல் ஏங்கி போயிருக்கிறோம். அம்மா இரவெல்லாம் அப்பாவின் பேரை சொல்லி சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். எனக்காக இதை அப்பாவிடம் சொல்வீர்களா கடவுளே? நாட்கள் மெதுவாக நகர்ந்தன. சில வாரங்களும் கடந்தன. ஒவ்வொரு நாளும் வெறுமையாக ஒரே மாதிரியாக இருந்தது. ஒரு மாதம் ஆன பிறகும் கூட டாமின் அப்பா திரும்பி வரவில்லை. ஒரு நாள் அம்மா ஜன்னல் வழியே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அப்போது கதவு தட்டப்பட்டது.
சீருடை அணிந்த ஒரு மனிதர் கதவுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தார். அம்மா வெளியே போக அந்த மனிதர் சற்று பின்னகர்ந்து நின்றார். பாட்டியும் வெளியே போனார். சிறிது நேரத்தில் பாட்டி அலறியபடி தரையில் விழுந்தார். சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டு பெண்மணி ஓடி வந்தார். டாமுக்கு குழப்பமாக இருந்தது. அப்பா திரும்பி வரவிருக்கும் நேரத்தில் அம்மாவும் பாட்டியும் ஏன் அழ வேண்டும் என்று தோன்றியது. அவனுக்கு இதயம் கனத்தது. அவன் தன் படுக்கை அறைக்கு போனான். படுக்கை அறையில் டாமி பிரார்த்தனை செய்தான். கடவுளே, நான் டாமி. நானும் அம்மாவும் அப்பாவை பார்ப்பதற்காக கடற்கரைக்கு போய் இன்றோடு ஒரு மாதம் மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. இப்போதுதான் சீருடை அணிந்த ஒரு மனிதர் வந்தார். அவர் சொன்னதை கேட்டு அம்மாவும் பாட்டியும் கத்தியபடி கீழே விழுந்து விட்டார்கள். அவர்களின் அலறலை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஓடி வந்தார்கள். அந்த மனிதர் கிளம்புவதற்கு முன்பு அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டார். எனக்கு புரியவில்லை கடவுளே, அம்மா ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறார்? வந்த மனிதர் சொன்னார், அப்பா நாளை ஒரு பைன் மரப்பட்டியோடு வருவார் என்று. அப்பாவுக்கு ஏன் மரப்பட்டி வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் அவருடைய சூட்கேஸை தொலைத்திருப்பார் என்று நினைக்கிறேன். அப்பாவை வீட்டுக்கு திருப்பி அனுப்பியதற்காக நன்றி கடவுளே. டாமி கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததை அம்மா கதவருகே நின்று கேட்டுக்கொண்டிருந்ததை அவன் பார்க்கவில்லை. அடுத்த நாள் டாமி கடவுளிடம் பிரார்த்தனை செய்தான். கடவுளே, நான் டாமி. இப்போது புரிகிறது. அப்பா இன்று வீட்டுக்கு வந்தார். இப்போது அந்த பைன் மரப்பட்டியை பற்றி எனக்கு நன்கு விளங்கிவிட்டது. இப்போதுதான் புரிகிறது கடவுளே. உங்களிடம் பிரார்த்தனை செய்த போது அப்பாவை உயிரோடு அனுப்பி வையுங்கள் என்று கேட்க நான் மறந்து போனேன். அம்மா என்னை மன்னிப்பார் என்று நம்புகிறேன். அப்பாவை திருப்பி அனுப்பும்படி உங்களிடம் கேட்டபோது நான் எந்த அர்த்தத்தில் சொன்னேன் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைத்துவிட்டேன். ஆனால் நீங்கள் நான் என்ன கேட்டேனோ அதை மட்டும் செய்துவிட்டீர்கள். நான் தான் விஷயத்தை குழப்பிவிட்டேன். என் அம்மா இனிமேல் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார். கடவுளே, அடுத்த முறை உங்களிடம் எதையாவது கேட்கும்போது மிக சரியாக கேட்பேன் என்று நம்புகிறேன். தயவு செய்து என் அப்பாவிடம் அவர் இறந்து போக வேண்டும் என்கிற அர்த்தத்தில் நான் பிரார்த்தனை செய்யவில்லை என்று சொல்லுங்கள். அவரிடம் நான் சாரி கேட்டதாக சொல்லுங்கள். அம்மாவின் துயரங்களுக்கெல்லாம் நான் தான் காரணம். I am so sorry. பிரார்த்தனை செய்துவிட்டு டாமி கண்களை திறந்தபோது அரைவாசலில் அம்மா நிற்பதை பார்த்தான். அம்மாவின் கண்களில் கண்ணீர். அம்மா சொன்னார், என் செல்லமே, இது ஓன் தவறில்லை. அம்மா அவனை இறுக்கி அணைத்தபடி சொன்னார், நீ எத்தனை பிரார்த்தனைகள் செய்தாலும் உன் அப்பாவால் ஒருபோதும் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்க முடியாது டாமி.